வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன வெங்காயத்தை வச்சு செஞ்ச ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயத்தோட ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது ப்ரெஷரை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிபி, கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேன்சருக்கே அந்த சின்ன வெங்காயம் வந்து அதோட இதை வந்து செல்களை அழிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இது நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். ஒரு பேன் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பும் அப்புறம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு வந்து புளியும் சேர்த்துருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 6 மிளகாய் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போனா தான் அது கொஞ்சம் சப்புன்னு இல்லாமல் டேஸ்ட் இருக்கும். இப்போ போட்ட உளுத்தம்பருப்பு, புளி, வத்தல் எல்லாம் நம்ம வதக்கின பிறகு ஒரு 150 போல் நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிற சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கணும். வதங்கிறதுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு நம்ம இதுக்கு வந்து தக்காளி வந்து கொஞ்சமாக தான் தேவைப்படும். இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருள்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். உளுத்தம்பருப்பு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா புளி, வத்தல், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, இதான் இதுக்கு தேவையான பொருள். 150 சின்ன வெங்காயத்துக்கு ஒரு 50 கிராமுக்கு கம்மியான ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டி தக்காளியாக தான் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ முக்கால்வாசி வந்து வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி தக்காளி தோல் தனியாக சதை தனியாக நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு அது வதங்கணும். நல்லா பேன் சூடாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சட்னியை வதக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து ஈஸியாக எல்லாருமே செய்யக்கூடிய சட்னி தான். பேச்சுலர்ஸ் கூட இதை ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அடை தோசைக்கு இந்த பருப்பு போட்டு செய்கிற அடை தோசை, அப்புறம் நம்ம ராகி தோசை, இந்த மாதிரி தோசைக்கெலாம் இது நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் நான் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா பிரிஞ்சு வதங்கி வரணும். திருப்பி வந்து நம்ம வதக்க மாட்டோம், அப்படியே தாளிக்கிறது தான். அதனால் இப்போ வதக்கிறது தான். இது வந்து வெளியூர் கொண்டு போகிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நல்லா வதக்கிறதுனால சட்னி வந்து கெட்டே போகாது. நல்லா நீங்கள் வதக்கி வச்சுருங்க. வதக்கிட்டு கலர் மாறி வரும். இப்போ வெங்காயமும் பார்த்திங்கன்னா முழுசாகவே நமக்கு வதங்கி வந்துடும்.
கடைசியில் வந்து நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். ஏன்னா இது நாட்டு மல்லிங்கிறதுனால கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நான் அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா உங்களுக்கு எது வேணுமோ எது இருக்கோ அதில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் சத்தாக இருக்கும். இது ஊர் மல்லிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வதக்கணும். நம்ம கடையில் வாங்குற இந்த ஹைப்ரிட் மல்லினா 2 வதக்கலையே அதுவே சுருங்கி வந்துடும். இது வந்து தண்டு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வதக்குனா தான் இது வதக்கப்படும். இப்போ நல்லா வதங்கினோன்னே நல்லா ஆற வச்சு அரைச்சிருங்க. வேறு எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பக்கம் தோசை ஊற்றிட்டு ஒரு பக்கம் இதை வதக்கி நம்ம அரைச்சினா கூட கரெக்டாக இருக்கும். இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு இது சரியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திருப்பி நான் இந்த பேனை கழுவி இதுலேயே வந்து தாளிப்பு கொடுத்துருக்கேன். வழக்கம் போல் நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, எண்ணெயில் தான் நம்ம வதக்கணும். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கண்டிப்பாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் அதிலே வறுத்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை வந்து இதிலேயே ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கனால இதிலேயே ஊற்றி கலக்கும்போது தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்படியே வதக்குனிங்கன்னா நல்லா துவையல் மாதிரியும் வந்துடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நமக்கு சட்னியாக வேணுங்கிறனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி ஆக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இது வந்து நான் எதுக்கு வச்சுருந்தேன்னா கருப்பு கவுனி தோசைக்கு தான் வச்சுருந்தேன். ப்ரீமிக்ஸ் வச்சு செஞ்ச தோசை மாவு, சின்ன வெங்காய சட்னி. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.